வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல ஒளிப்பதிவாளரும் நடிகருமான நட்டி என்கிற நடராஜ் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வெளியாக இருக்கும் படம் சீசா. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம், வாங்க. ஒரு மர்ம கொலை, அது தொடர்பான விசாரணை என்று போகும் திரைக்கதை வரிசையில் இணைந்திருக்கும் படம் சீசா. இது போன்ற படங்களில் அந்த மர்மம் அவிழும் இடம் முக்கியமானது. இந்த படத்தில் அது என்னவாக இருக்குது என்பதற்கான விடை தான் படம். இளம் தொழிலதிபர் மற்றும் அவரது காதல் மனைவி ஆகிய இருவர் வசிக்கும் வீட்டில் வேலை செய்யும் ஆண் ஒருவர் கொலை செய்யப்படுறாரு. அதே சமயம் அந்த வீட்டில் இருந்த தொழிலதிபரும் அவர் மனைவியும் மாயமாகி வர்றாங்க. அந்த வீட்டில் இருந்த கண்காணிப்பு கருவியின் பதிவுகளும் காணாமல் போகுது. கொலை வழக்கை விசாரிக்கும் காவல்துறை ஆய்வாளருக்கு தொழிலதிபர் பற்றி பல அதிர்ச்சிகரமான விடயங்கள் தெரிய வருது. இந்த நிலையில் தொழிலதிபர் வீட்டுக்கு வராரு. அவர் மனநலம் குன்றியவராக இருக்கார். மனைவி என்னானார் என்பதை கண்டுபிடிக்கணும். இவற்றின் முடிவென்ன என்பதை சொல்லுது சீசாவின் திரைக்கதை. கதையின் நாயகனாக காவல்துறை ஆய்வாளராக நடித்திருக்கார் நட்டி. அமைதியான அழுத்தமான விசாரணை அதிகாரி வேடத்துக்கு சரியாக பொருந்தியிருக்கார். சின்ன சின்ன அசைவுகளில் தன் தனித்தன்மையை காட்டியிருக்காரு. தொழிலதிபர் வேடத்தில் நடித்திருக்கும் நிஷாந்த் ரூசோ தன் வேடத்தின் கனத்தை உணர்ந்து நடிச்சிருக்காரு. அதனால் அவருக்கும் படத்துக்கும் பலம். தொழிலதிபரின் மனைவியாக நடித்திருக்கார் நாயகி பாடினி குமார். குடும்ப பாங்கான முகம், திரைக்கதையின் மையமாக தன் கதாபாத்திரம் இருப்பதை உள்வாங்கி நடிச்சிருக்காரு. பாடல் காட்சிகளில் கவர்ச்சி காட்டி இளைஞர்களை ஈர்க்கிறாரு. தொழிலதிபரின் நண்பராக நடித்திருக்கும் மூர்த்தி, வீட்டில் வேலை செய்பவராக நடித்திருக்கும் மாஸ்டர் ராஜநாயகம், உதவி காவல் ஆய்வாளராக நடித்திருக்கும் ஆதேஷ் பாலா, நாயகியின் அப்பாவாக நடித்திருக்கும் இயக்குனர் அரவிந்த்ராஜ் ஆகியோர் கொடுத்த வேலையை குறைவின்றி செஞ்சிருக்காங்க. சரண்குமார் இசையில் காதல் மற்றும் பக்தி பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. பாடல் வரிகளை மறைக்காம இசையமைச்சிருக்காரு. பின்னணி இசை திரைக்கதைக்கு பெரிதும் உதவி செஞ்சிருக்கு. ஒளிப்பதிவாளர்கள் பெருமாள் மற்றும் மணிவண்ணன் ஆகியோரது உழைப்பில் படத்தின் தரம் உயர்ந்திருக்கு. படத்தொகுப்பாளர் வில்சி ஜே சசி படம் தொய்வின்றி நகரணும் அப்படிங்கிற சிரத்தையோடு பணியாற்றியிருக்காரு. தயாரிப்பாளர் டாக்டர் கே செந்தில்குமார் படத்தின் கதையை எழுதியிருக்காரு. சூதாட்டத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தகைய ஆபத்தானவர்கள் என்பதை தன் கதையின் மூலம் பதிவு செஞ்சிருக்காரு. திரைக்கதை அமைத்து இயக்கியிருக்கார் GunaSubramaniam. இந்த படம் வெறும் பொழுதுபோக்கு படமாக அமைந்து விடாம மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் படமாக இருக்கணும் என்கிற உறுதியோடு இயக்கியிருக்காரு. அதே சமயம் எவ்வளவு நல்ல கருத்தாக இருந்தாலும் அதை திரைமொழியில் சரியாக மொழிபெயர்க்கவில்லை அப்படின்னா மக்களிடம் போய் சேராது என்பதால் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த படங்களுக்கு இணையாக இந்த படத்தை உருவாக்கியிருக்காரு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.